தேசிய நூலக வாரியத்தின் தமிழ் நூலக சேவை வழங்கும் கதை நேரம். நான் உங்கள் அன்பு தோழி சுடர்மொழி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை என்ன தெரியுமா? கரையோர பூந்தோட்டத்தில் தொலைந்த மெய். யார் தொலைஞ்சு போனாங்க? படிக்கலாமா? இது மற்ற நாட்கள் போலல்ல. ஏனெனில் இன்று மெய்யும் அவளது அம்மாவும் கரையோர பூந்தோட்டத்திற்கு செல்கிறார்கள். அவர்கள் கரையோர பூந்தோட்டத்திற்கு வேகமான MRT ரயிலில் சென்றார்கள். கரையோர பூந்தோட்டம் எங்கே இருக்கிறதம்மா? மிகவும் தொலைவில் உள்ளதா? ஏன் இவ்வளவு நேரம் ஆகிறது? இன்னும் அருகில் வரவில்லையா அம்மா? மெய் கேள்விகளை சரமாரியாக பொழிந்தாள். விரைவில் தெரிந்து கொள்வாய் மெய், விரைவில் தெரிந்து கொள்வாய், அம்மா புன்னகைத்தார். அவர்கள் விரைவில் வேவ்ஃப்ரண்ட் MRT நிலையத்தை அடைந்தார்கள். மக்கள் அங்கு எறும்பு போல அணிவகுத்து சென்று கொண்டிருந்தார்கள். இடம் வலம், இடம் வலம். ஏன் அம்மா இவர்கள் எல்லோருமே அவசரமாக செல்கிறார்கள்? அம்மாவிடம் கேட்டாள் மெய். ஆனால் அவள் கேள்விக்கு பதில் வரவில்லை. அம்மா, அம்மா! மெய் அங்கும் இங்கும் ஓடினாள். அம்மா, அம்மா! மெய் விடாமல் ஓடினாள். மெய் என்ன செய்வது என்று தெரியாமல் அழத் தொடங்கினாள். மிகுந்த கவலையோடும் பயத்தோடும் மெய் இன்னும் வேகமாக செல்ல முயன்றாள். ஆனால் அவளது கால்கள் மிகவும் கனமாக இருப்பதை அவள் உணர்ந்தாள். இனி எப்போதுமே தனியே தான் இருப்பாளோ என்று மெய் எண்ணத் தொடங்கினாள். திடீரென்று குளிர்ந்த பனிமேகங்கள் தன்னை சூழ்ந்து கொண்டிருப்பதை மெய் உணர்ந்தாள். ஹூ, குளிர்கிறது. மெய் நடுக்கத்தில் உடலை சிலிர்த்துக் கொண்டாள். ஏன் இந்த இடம் இவ்வளவு குளிர்கிறது? இந்த இடம் பனிப்பிரதேசம் போல குளிரூட்டப்பட்டுள்ளது. அப்போதுதான் இங்குள்ள மலைச்செடிகள் நன்கு செழித்து வளரும். பின்னால் இருந்து ஒரு கனத்த குரல் ஒலித்தது. அது யாராக இருக்கும் என்று மெய் சற்று அதிர்ச்சியுடன் திரும்பி பார்த்தாள். அங்கு ஒரு கரடி விவேகவி குட்டி மெய்க்கு பின்னால் நின்று கொண்டிருந்தது. இப்போது சொல், இந்த மேகக்காட்டில் நீ தனியாக என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? விவேகவி கேட்டது. அம்மாவும் நானும் கரையோர பூந்தோட்டத்தை சுற்றி பார்க்க வந்தோம் என்று மெய் அழுது கொண்டே சொன்னாள். ஆனால் நான் அம்மாவை சற்று முன் தொலைத்து விட்டேன். அடப்பாவமே, இது சரியில்லையே என்று பெருமூச்சு விட்டது விவேகவி. சீக்கிரம் என் பின்னால் வா, அவரை உடனே கண்டுபிடிப்போம்.
மேகக்காடு திரைப்படங்களில் வரும் அழிந்த உலகங்களைப் போல உண்மையிலேயே மர்மம் நிறைந்ததாக இருந்தது. மெய்யும் விவேகவியும் தங்களது இடது பக்கத்தில் தேடினார்கள். பிறகு வலது பக்கத்தில் தேடினார்கள். ஆனால் அம்மாவை எங்கும் காணோம். ஒருவேளை அம்மா மேகக்காட்டில் இல்லாமல் இருக்கலாம் என்றது விவேகவி. நாம் வேறு இடங்களில் தேடி பார்ப்போம். அவர்கள் மீன்கொத்தி பறவைகளின் குளத்திற்கு சென்றார்கள். பெரியவை, சிறியவை, நீளமானவை, குட்டையானவை என பறவைகள் அழகாக காட்சியளித்தன. மெய் இந்த அற்புதமான காட்சியை வேறு எங்கும் கண்டதில்லை. அவ்விடத்தை நன்கு சுற்றி பார்த்தாள். ஆனால் அங்கு அம்மா இல்லை. அவர்கள் ராட்சத மரங்கள் கொண்ட தோப்புக்கு சென்றார்கள். இந்த பரந்த உலகத்தில் இவைதான் ஆக பெரிய மரங்களாக இருக்க வேண்டும். மெய் பிரமித்து போனாள். இந்த மரங்களில் ஒரு பெரிய யானை தேடுவது கூட சிரமம். எனவே மெய்யும் விவேகவியும் கவனமாக மரத்தின் ஒவ்வொரு கிளையையும் இலையையும் திருப்பி பார்த்தார்கள். ஆனால் அம்மாவை எங்கும் காணவில்லை. அடுத்து அவர்கள் மலர் குவிமாடத்திற்கு சென்றார்கள். வானத்தில் இருக்கும் நட்சத்திரங்களை விட அதிகமான பூக்கள் அங்கே இருந்தன. சிவப்பு, நீலம், மஞ்சள், இளஞ்சிவப்பு, வெள்ளை. ஆனால் அம்மாவைத்தான் காணோம். கவலைப்படாதே குட்டிமை என்றது விவேகவி. ஒருவேளை சூரிய கூடாரத்தில் உன் அம்மாவை கண்டுபிடிக்கலாம். பாலைவனம் போல இருந்த சூரிய கூடாரத்துக்கு அவர்கள் சென்றார்கள். அங்கிருந்த மரங்கள் வித்தியாசமாக காட்சியளித்தன. முட்களோடு காட்சியளித்த அவை பார்ப்பதற்கு அச்சுறுத்துவது போல இருந்தது. இப்போது கவனம் தேவை, முட்களை பார்த்து நட என்று விவேகவி எச்சரித்தது. ஆனால் மெய் அதை காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. அவள் அம்மாவை தேடுவதில் மும்முரமாக செயல்பட்டாள். முன்பை போலவே அம்மாவை எங்கும் காணோம். இன்னும் பல இடங்களில் தேடலாம் என்று யோசனை கூறியது விவேகவி. எனவே மெய்யும் விவேகவியும் வருத்தத்தோடு மெதுவாக பூங்காவில் நடந்தார்கள். கிழக்கு தோட்டம் வரை நடந்து சென்று அவர்கள் திரும்பி வந்தார்கள். நாம் சிறிது நேரம் ஓய்வெடுக்கலாமா? மெய் மூச்சிறைக்க கேட்டாள். அவள் களைத்து போயிருந்தாள். நான் இவ்வளவு தூரம் நடந்ததே இல்லை. ஆம், எனக்கும் கொஞ்சம் ஓய்வு தேவை என்றது விவேகவி. அவர்கள் மரக்கட்டையில் அமர்ந்தார்கள். இருவருக்கும் லேசாக மூச்சு வாங்கியது. அம்மாவும் உன்னை தேடிக் கொண்டிருப்பார்கள் தானே? விவேகவி திடீரென்று கேட்டது. அட ஆமா, எனக்கு ஏன் இது தோணவே இல்லை?
மெய் வேகமாக தலையை ஆட்டினாள். அப்படி என்றால் அம்மா இப்போது எங்கே இருப்பார்? எனக்கு தெரியும், அம்மா நிச்சயம் சிறுவர் தோட்டத்தில் தான் இருப்பார், விவேகவி உரக்க கூறியது. சாகசங்கள் நிறைந்த சிறுவர் தோட்டத்திற்கு அவர்கள் சென்றார்கள். அங்கு இவ்வளவு கேளிக்கைகள் இருக்கும் என்று மெய்க்கு தெரியாது. எல்லா பிள்ளைகளும் மகிழ்ச்சியோடு விளையாடி கொண்டிருந்தார்கள். உலகிலேயே மிக மகிழ்ச்சியான இடம் இதுவாகத்தான் இருக்கும் என்று மெய் நினைத்தாள். ஒரு கணம் மெய் அம்மாவை தேடுவதை பற்றி மறந்தாள். அவள் விவேகவியோடு தண்ணீர் பாய்ச்சி விளையாடி மகிழ்ந்தாள். அப்போது இரு கரங்கள் பின்னால் இருந்து அவளது கண்களை பொத்தின. அந்த கரங்கள் அவளுக்கு நன்கு தெரிந்தவை. மெய் திரும்பி பார்த்து அம்மா என்று மகிழ்ச்சியில் கூவினாள். அம்மா மெய்யை மேலே தூக்கி இறுக்கி கட்டி அணைத்து அவளது முகத்தில் முத்தங்களை அள்ளி தெளித்தார். அம்மாவை கண்டுபிடிக்க உதவியதற்கு நன்றி என்று கூறியவாறு மெய் விவேகவியின் மூக்கில் முத்தமிட்டார். அதற்கென்ன பரவாயில்லை, விவேகவி புன்னகைத்தது. இன்று இனிய நாளாக அமைந்தது. அம்மாவும் மெய்யும் விவேகவிக்கு விடை கொடுத்தார்கள். தூரத்தில் பனிக்குள் விவேகவி மெல்ல மறைவதை அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நாம் இனி தோட்டத்தை சுற்றி பார்க்கலாமா? அம்மா கேட்டார். எனக்கு களைப்பாக இருக்கிறதம்மா என்றாள் மெய். கண்களை கசக்கிக் கொண்டே வீட்டுக்கு போகலாமா? கரையோர பூந்தோட்டத்தில் மறக்க முடியாத ஒரு நாளாக அது அமைந்தது. என்ன குட்டீஸ், கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு தானே? நம்மளும் மெய்யோட சேர்ந்து கரையோர பூந்தோட்டத்தை சுத்தி பார்த்தோமா? இந்த மாதிரி கதைகளை படிக்கிறதுக்கு நூலகத்துக்கு சென்று படிங்க. நன்றி, வணக்கம்.